ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த தழை பார்த்தீங்களா? கீழாநெல்லி. கீழாநெல்லினா தழைக்கு கீழே இருக்கும் காய், அதான் கீழாநெல்லி. தழைக்கு மேலே இருந்ததுன்னா மேலாநெல்லி. இந்த தழை நல்ல மருத்துவ குணம் கொண்ட தழை. இந்த மாதிரி வெயில் சீசனில் பயங்கரமான வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப உடம்பு ஹீட்டால் மஞ்சக்காமாலை ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் நமக்கு மஞ்சக்காமாலை ஸ்டார்ட் ஆனாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த வெயில் டைமில் வந்து மாதம் ஒரு தடவை இந்த தழையை உருவி அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி பாலோடு கலந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். மஞ்சக்காமாலை வராது. சப்போஸ் மஞ்சக்காமாலை உங்களுக்கு வருது இருக்குது அறிகுறி அப்படின்னு சரி தெரிஞ்சுதுன்னா இந்த தழையை இப்போ அந்த மாதிரி அரைச்சி பாலோடு கலந்து சாப்பிட்டா உடனே குணமாகும். இந்த தழை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு குளிர்ச்சியும் இருக்குது. உடம்பு வந்து உள்ளுக்குள்ளே போனோடனே உடம்பு குளிர்ச்சியாகணும், அந்த மஞ்சக்காமாலையும் தடுத்துரும், நல்லாயிருக்கும். செம்ம மருத்துவ குணம் அது. மிஸ் பண்ணாதீங்க. கீழாநெல்லி தழையை எங்கே பார்த்தாலுமே கொஞ்சம் உருவிட்டு போங்க. இவ்வளோ இருந்தால் கூட போதும். இது வந்து சின்ன செடி, இவ்வளோ இருந்தால் கூட போதும். இதை ஃபுல்லாகவே அப்படியே உருவி காயோடு அப்படியே உருவி போட்டு, இல்லை காம்போடு அரைக்கணும்னா அரைச்சிட்டு கூட வடிகட்டிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த காம்பை எடுத்துகிட்டு இதோடு அரைக்கணும்னா நல்லா நைஸாக அரைச்சி பாலோடு கலந்து குடிச்சிருங்க. குழந்தைங்க இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு மேலே பத்து வயசு பதினஞ்சு வயசு இது மாதிரி இதுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு எல் நிறையா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அஞ்சு வயசுக்கு மேலே எல்லாருமே சாப்பிட்லாம். வயசானவங்கலேருந்து அனைவருமே சாப்பிட்லாம். மஞ்சக்காமாலையை தடுக்கக்கூடிய தழை இது. இந்த தழையை பார்த்திங்கன்னா இப்போ இந்த வெயில் டைமில் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. மஞ்சக்காமாலைக்கு அவ்வளோ ஒரு எதிர்ப்பு சக்தி இது. மஞ்சக்காமாலை நமக்கு எப்பவுமே வராது. இது வந்து வெயில் டைம் தான் சாப்பிட்ணுமா அப்படின்லாம் கணக்கு கிடையாது. மாதம் ஒரு டைம் சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லது. சரிங்களா? மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தழை அவ்வளோ நல்லது. எங்கெல்லாம் வந்துட்டு சின்ன பிள்ளைல அங்கே ஸ்கூல் போவோம்ல, இதுமாரி கோடை லீவுலாம் பார்த்திங்கன்னா அரைச்சி கொடுப்பாங்க. இந்த வெயில் நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே அரைச்சி ஒரு ஒரு கிளாஸ் அப்படியே அரை கிளாஸ் பால், இந்த தழை அரைக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த விழுது கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டு குச்சி ஒன்று கையில் வச்சுப்பாங்க. குச்சி ஒன்று கையில் வச்சுட்டு குடிக்கலைன்னா ஒரே ஈரு கால் மேலே அடிப்பாங்க. அது மாதிரிலாம் நாங்கள் அடி வாங்கிட்டுலாம் அதை குடிச்சிருக்கிறோம். உடனே டக்கு டக்குன்னு குடிச்சிட்டு உள்ளே ஓடி போய் அரிசி அள்ளி வாய் நிறைய போட்டுக்குவோம். அந்த அரிசி அள்ளி வாய் வாய் நிறைய போட்டு அப்படியே மென்றுக்கிட்டு இருந்தோம்னா கசப்பு தெரியாது. ஆனால் பயங்கரமான கசப்பு. பல்ல கடிச்சிட்டு தான் குடிக்கணும். குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவ்வளோ ஒரு அவசியமானது இது. மஞ்சக்காமாலை வராது, மஞ்சக்காமாலை வந்தாலும் சரியாகிறது. சரிங்களா? பாய்.